அனைவருக்கும் வணக்கம். Twelfth new tamilbook, இயல் நான்கு, விரிவானம், பாதுகாப்பாய் ஒரு பயணம். வாழ்வை முழுமையாக்கும் கூறுகளுள் முதன்மையானது பயணம். அதிலும் சாலை வழி பயணம் மனதிற்கு இன்பத்தை அளிக்கக்கூடியது. அத்தகைய பயணத்தை அனைவரும் பாதுகாக்க மேற்கொள்ள வேண்டும். சாலை விதிகளை தெரிந்து கொள்வதும் பிறருக்கு சொல்வதும் விழிப்புணர்வு கொள்வதும் ஒரு வகை கல்விதான். இதனை உணர்ந்து ஒவ்வொருவரும் செயல்பட்டால் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள முடியும். காட்சி ஒன்று. வாரத்தின் முதல் வேலை நாள் திங்கட்கிழமை காலை பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் எட்டு மணிக்கு வரும் பேருந்தினை பிடித்துவிடும் முனைப்பில் அவ்வூரின் பேருந்து நிறுத்தத்திற்கு பத்து நிமிடம் முன்பாகவே வந்து சேர்ந்தனர். பேருந்து வந்தவுடன் அனைவரும் பேருந்தில் ஏறினர். அவர்களில் மாணவர்கள் சிலர் பேருந்தின் படிக்கட்டில் நின்றவாறு பயணம் செய்தனர். அப்பொழுது நடைபெறும் நிகழ்ச்சி. ஓட்டுநர்: யாருப்பா அது படிக்கட்டில் நிற்கிறது? உள்ளே ஏறி வாங்க. உள்ளே ஏறி வரலன்னா பேருந்தை நிறுத்திடுவேன். பேருந்தை மெதுவாக ஓட்டுகிறார். பயணி ஒன்று: ஏம்பா உள்ளே ஏறி வாங்கப்பா. படியில் பயணம் நொடியில் மரணம் என படிக்கட்டின் மீது மேல் எழுதி போட்டிருப்பது உங்களுக்குத்தான். பயணி ரெண்டு: உங்க நல்லதுக்காகத்தான் சொல்றாங்க. இப்படி படிக்கட்டுல நின்று கொண்டு அபாயகரமா பயணம் செய்யறதுல அப்படி என்னதான் கிடைக்குதோ தெரியலையே. படிக்கட்டில் பயணித்த மாணவர்கள் பேருந்தின் உள்ளே வந்தனர். ஒவ்வொரு பேருந்து நிறுத்தத்திலும் இப்பேச்சு தொடர்கதையாய் நீள்கிறது. பதினைந்து நிமிட பயணத்திற்கு பிறகு பேருந்து ஓரிடத்தில் நிற்கிறது. போக்குவரத்து முடங்கி நிறைய வாகனங்கள் நின்றன. எதிர் திசையிலிருந்து சிலர் பதற்றத்துடன் வந்தனர். பயணி ஒன்று அவர்கள் அவர்களில் ஒருவரிடம், என்னாச்சு, ஏன் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது? எதிரில் வருபவர்: பள்ளிக்கூட பசங்க மூன்று பேரு ஒரே இருசக்கர ஊர்தியில் வேகமாய் போய் எதிரே வந்த லாரியுடன் மோதி விபத்துக்குள்ளாகிட்டாங்க. அவங்க கடுமையாக காயம்பட்டு நிலைமை மோசமா இருக்கு. நடத்துனர்: எப்ப பார்த்தாலும் இதே தாங்க நடக்குது. மனசெல்லாம் வலிக்குது. பயணி ஒன்று: பள்ளிக்கூடத்துக்கு பசங்க எதுக்கு வண்டி ஓட்டணும்? அதுவும் ஒரு வண்டியில மூன்று பேரா பயணிப்பது? பதினெட்டு வயதிற்கு உட்பட்டோர் வண்டியை ஓட்ட அனுமதிக்க கூடாதுன்னு சட்டம் இருப்பது இந்த பெற்றோருக்கு தெரியாதா? அப்படி போறவங்க சாதாரண வேகத்திலேயா போறாங்க? இளம் வயசுல அடுத்தவங்க கவனத்தை ஈர்க்க வேண்டுமென்று நினைத்து அதிக வேகமா போறாங்க. பயணிகள் பேருந்தினுள் பலவாறாக பேசிக்கொண்டிருந்தனர்.
அதற்குள் நோயாளர் ஊர்தியினர், காவல் துறையினர் அவ்விடத்திற்கு வந்து சேர்ந்தனர். போக்குவரத்து ஒழுங்குபடுத்தப்பட்டு பேருந்துகள் பயணிக்கத் தொடங்கின. காட்சி இரண்டு. ஒரு மணி நேர கால தாமதத்துக்கு பிறகு பதினைந்து மாணவர்கள் பள்ளிக்குள் நுழைந்து தலைமை ஆசிரியர் அறைக்கு முன்பாக நிற்கின்றனர். ஏன் கால தாமதம் காலம் தாழ்த்தி வருகிறீர்கள், என்ன காரணம்? அம்மா, நாங்கள் தினமும் பேருந்தில் பயணம் செய்து பள்ளிக்கு வருகிறோம். அவ்வாறு இன்று வரும்போது சாலையில் விபத்து ஏற்பட்டு விட்டது. அருகிலுள்ள பள்ளிக்கூடத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மூன்று பேர் இருசக்கர இருசக்கர ஊர்தியில் அதிவேகத்தில் பயணம் செய்து சாலையில் எதிரே வந்த லாரியுடன் மோதி விபத்தில் சிக்கிவிட்டனர். படுகாயமடைந்த அவர்களை பார்ப்பதற்கே அச்சமாகவும் வேதனையாகவும் இருந்தது. இவ்விபத்தினால் போக்குவரத்தில் முடக்கம் ஏற்பட்டு விட்டது. எனவே பள்ளிக்கு குறித்த நேரத்தில் வர முடியவில்லை அம்மா. அடடா, நாள்தோறும் இத்தகைய விபத்துக்கள் நடப்பது பெருகிக் கொண்டே இருக்கின்றது. இன்றைக்கு வேறு பள்ளி மாணவர்கள். நாளை நம் பள்ளி மாணவர்களுக்கு கூட நேரலாம். எனவே தம் நம் மாணவர்களுக்கு சாலை பாக்கு சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அப்படி செய்தால்தான் எதிர்காலத்தில் இத்தகைய விபத்துக்களை தவிர்க்க முடியும். சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை நமது பள்ளி மாணவர்களுக்கு அளிக்க முடியுமா அம்மா? ஏன் முடியாது? அதற்கான விழிப்புணர்வு கூட்டத்தினை விரைவில் நம் பள்ளியில் நடத்தலாம். இப்போது நீங்கள் வகுப்புக்கு செல்லுங்கள். காட்சி மூன்று. சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு கூட்டம். இடம் கலையரங்கம். வட்டார போக்குவரத்து அலுவலர் பள்ளிக்கு வருகிறார். தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் அவரை வரவேற்கின்றனர். சாலை பாதுகாப்பு கண்காட்சி மாணவர் பார்வைக்கு திறந்து வைக்கப்படுகிறது. தமிழ்த்தாய் வாழ்த்து. தலைமை ஆசிரியர் உரை. மனித வாழ்வு பயணங்களால் நிறைந்தது. அன்றாட வாழ்வில் சாலைகளில்தான் நாம் அதிகமாக பயணம் செய்கிறோம். சாலையில் பாதுகாப்பாக பயணம் செய்வதற்கு விதிமுறைகள் உள்ளன. சாலை பாதுகாப்பு என்றால் சாலையை நன்றாக பாதுகாப்பது என்பது பொருள் அல்ல. சாலையில் நாம் பாதுகாப்புடன் பயணம் செய்வது என்பது பொருள். நம்முடைய பள்ளிக்கு வருகை தந்திருக்கும் வட்டார போக்குவரத்து அலுவலர் அவர்கள் சாலை பய பயணத்தை பாதுகாப்பாக மேற்கொள்ளும் வழிமுறைகள் பற்றி உங்களிடையே பேசுவார். சாலை போக்குவரத்து உதவிக்கு தொலைபேசி எண் நூற்றி மூன்றை தொடர்பு கொள்ளலாம்.
வட்டார போக்குவரத்து அலுவலர், பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியருக்கு இனிய வணக்கம். நம் நாடுதான் உலகிலேயே அதிக சாலை போக்குவரத்து வசதிகளை கொண்ட இரண்டாவது பெரிய நாடு. ஏறக்குறைய ஐம்பத்தஞ்சு லட்சம் கிலோமீட்டர் சாலைகள் நம் நாட்டில் உள்ளன. நம் நாட்டின் இருபத்தோரு கோடிக்கும் மேற்பட்ட ஊர்திகள் உள்ளன. அதனால் விபத்துக்கள் மிகுதியாக நடக்கின்றன. ஓராண்டிற்குள் ஏறக்குறைய ஐந்து லட்சம் விபத்துக்கள் நடக்கின்றன. அதில் ஒரு லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழக்கின்றனர். சுமார் இரண்டு லட்சம் பேர் தங்கள் உடல் உறுப்புகளை இழந்து துன்பத்தில் வாடுகின்றனர். சரியாக கணக்கிட்டால் நாளொன்றுக்கு நேரும் விபத்துக்களில் மூன்றில் ஒரு பங்கினர் உயிரிழக்கின்றனர். குறிப்பாக தமிழ்நாடுதான் இந்தியாவிலேயே மிகுந்த சாலை விபத்துக்கள் நடக்கும் மாநிலமாக இருக்கிறது. இந்தியாவில் ஏற்படும் சாலை விபத்துக்களில் பதினைந்து விழுக்காடு விபத்துக்கள் தமிழ்நாட்டில் நடப்பது வேதனைக்குரியது. மாணவர்களாகிய நீங்கள் சாலை பாதுகாப்பிற்கான விழிப்புணர்வை பெறுவதன் மூலம் எதிர்காலத்தில் சாலை விபத்துக்களே இல்லாத தமிழகத்தை உருவாக்க முடியும். விபத்துக்கள் எதிர்பாராமல் ஏற்படுகின்றன. மனித தவறுகளே மிகுதியான விபத்துகளுக்கு காரணங்களாக அமைகின்றன. தவறுகளை திருத்திக் கொள்ளுதல், விதிகளை பின்பற்றுதல் வாயிலாக மட்டுமே சாலை விபத்துக்களை தடுக்க முடியும். தமிழ்நாட்டில் நடைபெறும் மொத்த விபத்துக்களில் முப்பத்தஞ்சு விழுக்காடு இருசக்கன இருசக்கர ஊர்திகளால் ஏற்படும் விபத்துக்களாக உள்ளன. பதினெட்டு வயது நிறைந்தவர்கள் மட்டுமே முறையான பயிற்சியின் மூலம் ஓட்டுநர் உரிமம் பெற்று இருசக்கர ஊர்தியை இயக்க வேண்டும். பள்ளி மாணவர்கள் இருசக்கர வாகனம் ஓட்டுவது சட்டப்படி குற்றமாகும். மேலும் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் செல்வது, இரண்டு பேருக்கும் மேற்பட்டோர் பயணிப்பது, கைபேசியில் பேசிக்கொண்டே செல்வது, சாலையில் ஊர்தியை குறுக்கும் நெடுக்குமாக இயக்குவது, போட்டி பந்தயம் என சொல்லி பொதுவெளியில் உச்ச வேகத்தில் ஓட்டுவது, காதணி கேட்பிகள் பொருத்தி கொண்டு ஊர்திகளை ஓட்டுவது என பல காரணங்களால் இருசக்கர வாகன விபத்துக்கள் பெருமளவில் நடக்கின்றன. இத்தகைய ஒழுங்கீன செயல்களை தவிர்த்தால் விபத்துக்கள் ஏற்படாது.
மேலும் சாலை விதிகள் குறித்த விழிப்புணர்வு இல்லாததுதான் விபத்துக்கள் ஏற்பட காரணங்களாக அமைகின்றன. இன்றைய நவீன உலகில் அவசரம் என்கிற நோய் எல்லோரையும் பீடித்திருக்கிறது. வாகன ஓட்டுநரின் கவனக்குறைவு, போதிய பயிற்சியின்மை, தட்பவெப்பநிலை, இயந்திர கோளாறு, மிகுதியான ஆட்களையோ சரக்குகளையோ ஏற்றி செல்வது, தொடர்வண்டி இருப்பு பாதைகளை கவனிக்காமல் கடப்பது போன்ற பல காரணங்களால் விபத்துக்கள் மிகுதியாக நடக்கின்றன. குறிப்பாக மதி மது குடித்துவிட்டு ஊர்தி ஓட்டுவதால் நிறையவே விபத்துக்கள் நடக்கின்றன. இவைதான் பெரும்பாலான விபத்துகளுக்கு காரணமாக அமைந்து விடுகின்றன. பள்ளி மாணவர்களிடம் சாலை விதிகள் மற்றும் விபத்துக்களை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். மாணவர்கள் சிலர் சாலைகளில் விளையாடுவது, கவனிக்காமல் திடீரென்று சாலையை கடப்பது, சாலையின் நடுவே செல்வது, சாலையை அடைத்து கொண்டு செல்வது, வேகமாக செல்லும் வாகனத்தின் பின்புறத்தை பிடித்து கொண்டு மிதிவண்டியில் செல்வது, ஓடும் பேருந்தில் ஏறுவது இறங்குவது, பேருந்தின் படிக்கட்டில் தொங்கிக் கொண்டு பயணம் செய்வது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். இதனால் மாணவர்கள் தங்கள் உயிரையும் உடல் உறுப்புகளையும் இழக்க நேரிடுகிறது. இது அவர்களின் குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் பெரிய இழப்பு. இந்த நிலை எதிர்வரும் காலங்களில் முற்றிலும் மாற வேண்டும். சாலைகளில் இடம்பெற்றிருக்கும் குறியீடுகள் போக்குவரத்தினை சீர் செய்யவும் பாதுகாப்பாக பயணிக்கவும் உதவுகின்றன. அவற்றை உத்தரவு குறியீடுகள், எச்சரிக்கை குறியீடுகள், தகவல் குறியீடுகள் என மூன்றாக பிரித்து அறியலாம். அக்குறியீடுகள் அனைத்தும் உங்கள் பள்ளியில் உருவாக்கப்பட்டிருக்கும் கண்காட்சி அரங்கில் விளக்கமாக காட்சி காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. நீங்கள் அனைவரும் அவற்றை கண்டுணர்ந்து பின்பற்ற வேண்டும். அப்படி சாலை விதிகளை பின்பற்றி பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது விபத்தில்லாத தமிழ்நாடு உருவாகும். நிறைவாக வட்டார போக்குவரத்து அலுவலர் சாலை பாதுகாப்பிற்கான உறுதிமொழியை கூறுகிறார். மாணவர்கள் அனைவரும் எழுந்து நின்று சாலை பாதுகாப்பினை வலியுறுத்தும் உறுதிமொழி ஏற்கின்றனர். நாட்டு பண்ணோடு நிகழ்ச்சி முடிவடைகிறது. பாரிஸ் நகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த முதல் பன்னாட்டு சாலை அமைப்பு இன்டர்நேஷனல் ரோட் காங்கிரஸ் மாநாட்டில் ஒரு பொதுவான சாலை விதி உன் வேண்டும் என்னும் உடன்படிக்கை ஏற்பட்டது. எங்க? பாரிஸ் நகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பன்னாட்டு சாலை அமைப்புல.
பல மொழிகளில் எழுதப்படும் அறிவிப்பு பலகைகளை விட மொழி வேறுபாடற்ற குறியீடுகள் எளிதில் மக்களுக்கு புரியும் என்பதற்காக இவை உருவாக்கப்பட்டன. அபாய முன்னறிவிப்பு, முக்கியத்துவத்தை சுட்டும் குறியீடுகள், தடை செய்யப்பட்டதை தெரிவிக்கும் குறியீடுகள், கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய குறியீடுகள், சிறப்பு அறிவிப்பு குறியீடுகள், திசை காட்டும் குறியீடுகள் போன்ற பல பிரிவுகளில் இவை வடிவமைக்கப்பட்டன. அவையாவன: சாலையின் வகைகள், மைல் கற்களின் விவரங்கள் பற்றி தெரிந்து வைத்திருக்க வேண்டும். போக்குவரத்தினை முறைப்படுத்தும் குறியீடுகளுக்கும் போக்குவரத்து காவலர்களின் சாலை உத்தரவுகளுக்கும் ஏற்ப சாலையை பயன்படுத்த வேண்டும். நடைமேடை, நடைபாதையை பயன்படுத்துபவர்களையும் சாலையை கடப்பவர்களையும் அச்சுறுத்தக்கூடாது. சாலை சந்திப்புகளில் எச்சரிக்கையான அணுகுமுறை தேவை. தேவையான இடங்களில் சரியான சைகையை செய்ய வேண்டும். எதிர்வரும் கடந்து செல்ல முற்படும் ஊர்திகளுக்கு வழிவிட வேண்டும். தேவையெனில் வேகம் குறைத்து இதர வாகனங்களுக்கு பாதுகாப்புடன் வழிவிட வேண்டும். பிற ஊர்தி ஓட்டிகளுக்கு விட்டு கொடுப்பது சிறந்தது. இதர சாலை பயனாளிகளை நண்பராக எண்ண வேண்டும். மோட்டார் வாகன சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு குறிப்பிடுவன. பதினெட்டு வயது நிறைவடையாத குழந்தைகள் ஊர்தி இயக்கினாலோ விபத்தினை ஏற்படுத்தினாலோ அக்குழந்தைகளின் பெற்றோருக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை கிடைக்கும். ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் ஊர்தியை இயக்கினால் ஐயாயிரம் தண்டத்தொகையோ மூன்று மாத சிறை தண்டனையோ அல்லது இரண்டுமோ கிடைக்கும். அபாயகரமான முறையில் ஊர்தியை ஓட்டினால் ஐயாயிரம் தண்டத்தொகை பெறப்படும். மது குடித்துவிட்டு ஊர்தியை இயக்கினால் பத்தாயிரம் தண்டத்தொகை கட்ட நேரும். மிக வேகமாக ஊர்தியை இயக்கினால் ஐயாயிரம் தண்டத்தொகை கட்ட நேரும். இருவருக்கு மேல் இரண்டு சக்கர ஊர்தியில் பயணித்தால் இரண்டாயிரம் தண்டத்தொகையுடன் மூன்று மாதங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் நீக்கம் செய்யப்படும். தலைக்கவசம் அணியாமல் இரு சக்கர இருசக்கர ஊர்தியை இயக்கினால் ஆயிரம் தண்டத்தொகையுடன் மூன்று மாதங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் நீக்கம் செய்யப்படும். ஊர்திகளுக்கு காப்பீடு இல்லாமல் இயக்கினால் இரண்டாயிரம் தண்டத்தொகை கட்ட நேரும். புக் பேக்கில் உள்ள சில இம்பார்ட்டன்ஸ் பார்க்கலாம்.
மொழியை ஆள்வோம் மறைமலை அடிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சென்னை கிறித்தவக் கல்லூரியில் தமிழாசிரியர் பணிக்கு நேர்காணலுக்குச் சென்றார் ஒருவர். அந்தக் கல்லூரியின் பேராசிரியர் பரிதிமாற் கலைஞர். குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டுச் சொல்லுங்கள் என்று கேட்டார். அவர் அஃது எனக்குத் தெரியாது என்று பதிலளித்தார். நீங்கள் தேர்வு செய்யப்பட்டு விட்டீர்கள் என்றார் பரிதிமாற் கலைஞர். தெரியாது என்று சொன்னவரை எப்படி தேர்வு செய்யலாம் என்று பிறர் கேட்டபோது, அஃது என்பது ஆய்தத் தொடர் குற்றியலுகரம், எனக்கு என்பது வன்தொடர் குற்றியலுகரம், தெரியாது என்பது உயிர்த்தொடர் குற்றியலுகரம் என்று விளக்கினார் பரிதிமாற் கலைஞர். இந்நிகழ்வில் பரிதிமாற் கலைஞரையே வியக்க வைத்தவர் மறைமலை அடிகள். பரிதிமாற் கலைஞருடனான நட்பு தனித்தமிழ் மீதான அடிகளாரின் பற்றை மிகுதியாக்கியது. பிற மொழிக் கலப்பு இன்றி இனிய எளிய தமிழ்ச் சொற்களைக் கொண்டே பேசவும் எழுதவும் இயலும் என்று நடைமுறைப்படுத்தினர். சுவாமி வேதாச்சலம் எனும் தன் பெயரை மறைமலை அடிகள் என மாற்றிக் கொண்டதோடு தம் மக்களின் பெயரையும் தூய தமிழ்ப் பெயர்களாக மாற்றினார். சுவாமி வேதாச்சலம் எனும் தன் பெயரை மறைமலை அடிகள் என மாற்றினார். இளம் வயதில் பல்வேறு இதழ்களில் கட்டுரைகள் எழுதி வந்த அடிகளார் ஞானசாகரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, ஓரியண்டல் மிஸ்டிக் மைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஓஷியன் ஆஃப் விஸ்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து முதலான இதழ்களை நடத்தி சிறந்த இதழாளராக திகழ்ந்தார். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை, சாகுந்தல நாடகம், மாணிக்கவாசகர் வரலாறும் காலமும் முதலான பல நூல்களை எழுதியுள்ளார். முறையான பள்ளிக் கல்வியை முடித்திராத மறைமலை அடிகள் ஆக்கிய நூல்களும் ஆற்றிய சொற்பொழிவுகளும் அவர் ஓர் அறிவுக்கடல் என்பதை நமக்கு உணர்த்தும்.
வானூர்தி நிலையம். அரைவல் வருகை. டிபார்ச்சர் புறப்பாடு. கன்வேயர் பெல்ட் ஊர்தி பட்டை. டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல். பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. விசா நுழைவு இசைவு. டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி. நூல் நூலாசிரியர். நீங்களும் கவி பாடலாம் கி. வா. ஜெகநாதன். படைப்புக் கலை மு. சுதந்திரமுத்து. துறைமுகம் சுரதா. இதுவரை சி. மணி. கவிஞராக அ. கி. பரந்தாமனார். நன்றி.